இன்றைக்கான ரெண்டாவது ப்ரோமோ வந்துருச்சு. இல்லை ஜாக்லினுக்கு Soundharya மேலே எவ்வளோ வன்மம் இருக்குது அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. விஜய் சேதுபதி வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு, இந்த மாதிரி பெற்றோர்கள் வந்தாங்களே அவங்க சொன்ன முரண்பாடுகளில் உங்களுக்கு எது முரணாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேள்வி அவர் வந்து தெளிவாக கேட்குறாரு. இப்போ வந்து அவங்க ஒரு குறை சொல்லியிருப்பாங்களா முரண்ட்டு, அந்த முரணில் உங்களுக்கு எது தப்பாக இருக்கோ அதை சொல்லுங்கள் அப்படிங்கும்போது இது என்ன பண்ணுதுன்னா சம்மந்தமே இல்லாமல் ஜாக்லின் என்னென்னா வன்ம குணம் எப்படியாவது Soundharya பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த வார்த்தையை வந்து ட்விஸ்ட் பண்ணி விடுது. இந்த மாதிரி வெளியேருந்து வந்தவங்க வந்து Soundharya வந்து கேள்வி கேட்டிருக்கணும், அதே மாதிரி விஷாலை வந்து கேள்வி கேட்டிருக்கணும். ஏன்னா வந்து Soundharya அவ்வளோ தூரம் பண்ணியிருக்கா, அவள் பண்ணது பூரா தப்பு, யாருமே கேட்கலையே அப்படின்னு சொல்லி அப்படியே அது வந்து சிரிக்குது. உடனே சவுண்ட் ரியாக்ஷனை பார்க்கணும். சவுண்ட் ரியாக்ஷனை பார்த்துட்டு வெளியே இருக்க மக்கள் வந்து அப்படியே ஆரவாரமாக கைதட்டுறாங்க. சவுண்ட் ரியாக்ஷனுக்கு அவ்வளோ மாசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது Soundharya நினைக்கும், எங்கள் அம்மா வந்து சொல்லுச்சு இவ நல்லவ, இவ கூட பழகு, ஏன் இவளை பற்றி பின்னாடி பேசாத அப்படி என்னைய தானே எங்கள் அம்மா சொல்லுச்சு, எங்கள் அம்மா என்னை சொல்லித்தானே போச்சு, இவளையும் சொல்லித்தானே போச்சு, அப்படி இருக்கும்போது எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாளே அப்படிங்கிற மாதிரி Soundharya வந்து பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் ரயான் எந்திரிச்சிட்டாப்புல, சார் நான் வந்தவங்கெல்லாம் வந்து என்ன Soundharyaவை ஜாக்லின் தான் குறை சொல்லுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் சம்பந்தமே இல்லாமல் நான் யோசிக்கவே இல்லை சார், அருணையும் அருணுடைய அப்பா வந்து மஞ்சரியும் முத்து வச்சு கிழிச்சார் சார் அப்படின்னு சொல்ல, அடடே அற்புதமான கருத்து அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல இந்த வன்ம குணம் ஜாக்லினை நம்ம எது கிழிக்கிறோம்னு சொல்லி தெரியுதுங்களா? வன்மம் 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 சவுண்டு மேலே வன்மம், சவுண்டு கைதட்டல் வருதுன்னா வந்துச்சுன்னா இதுக்கு வந்து என்ன வயிறு வந்து இதாயிரும், ஐயோ அவன் எதுவுமே பண்ணலையே, ஐயோ அவன் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி வயிறு வந்து கப கப கபான்னு எரிய ஆரம்பிச்சிடும். எதுவுமே பண்ணலை, ஜாக்லின் மட்டும் அப்படியே அறுத்து தள்ளிட்டாங்க. ஒரு இலவும் பண்ணாமல் Soundharya யூஸ் பண்ணிட்டு இத்தனை நாள் இருந்துக்கிட்டு நீ எல்லாம் வாய் பேசுகிற ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உடனே முத்துமன் வந்து சொல்கிறாப்புல, இந்த வீட்டில் இருக்க எல்லார் மேலேயுமே அவங்க வந்து முரண் சொல்லுவாங்கன்னு நினச்சேன் சார், ஜஸ்ட்டு மிஸ் சார், சொல்லவே இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி சில பேர் மேலே சொல்லலை அப்படிங்கிறது தான் எல்லார் மேலேயும் சொல்லிடுவோம் அப்படின்ட்டு எப்பயுமே முத்துக்குமரன் வந்து பூசி மொழுகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசிட்டு அதை வந்து அப்படியே விட்டார். இதில் சவுண்டு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு நான் ஆவலாக இருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.